அப்பா லைட் அடிங்கப்பா. அவனா அண்ணா அவனா நீ என்ன? அப்பா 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 டேய், நான் சொல்றேன்
அங்கே போய் இல்லைங்க. ம் ஏ தம்பி அங்கே பாரு. இரா இரா இங்கே பாரு. சரி, யார் சொல்ல போகிறா?
நான் சொல்றேன்.
நீ சொல்கிறியா? நல்லா வேகமாக சொல்லு. இந்தாண்டா பாப்பா குட்டி, இந்தாண்டா குட்டி.
A
இரு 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 வரேன். ம் ஆ சொல்லு.
A B C D E
A B C D E
F G I J K L M N O P அண்ணா
F G I J K L M N O P
W
அவனா
W
X அண்ணா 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 எங்கப்பா இருக்கு ஒய்?
X Y Z. Y நீ கையை வச்சுட்டே இருந்தால் ஒரு சில தெரியும்.
அப்பா அப்பா C
ம் ம்
இது என்ன?
D
ம்
அப்பா E F
ஓ
என்னதுப்பா?
G H
ம்
இந்த இந்த இது
I அப்பா J அப்பா அப்பா K L M N O P.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. சொல்லுப்பா சொல்லுப்பா. L M N O P.
அப்பா இது என்னதுப்பா? A B C D E F G. நீலாம் சொல்லக்கூடாது.
சரி சரி சரி, சண்டை போடாதீங்கடா. ஏய் சண்டை போடாதீங்கடா. ஏய்
போடா. அப்பா இது என்னதுப்பா?
ம் எதுப்பா அது வந்து எதுப்பா
இது இது
எதுப்பா
இது அப்பா இங்க பாருங்க, இதோ கருப்பு
அது வந்து எது? ஆ பூச்சி பாரு பாரு. அடுத்து அது படி, நீ படி. இங்கே பாரு, லைனில் இருக்காங்க பாரு, படி.
இது
ஆ லைவ் கிளாஸ் ஓடிட்டுருக்கு.
N
ஆ என் hi எல்லாரும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் சொல்லு.
N
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் சொல்லு. இங்கே பாருடா, கேமரா முன்னாடி பாருடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
A B C D E F G H I J A B C D E F G H I J K L A B C D E F G.
அகரா hi friends சொல்கிறா. அகரா hi. சண்டை பாருங்க, சண்டை பாருங்க, சண்டை நடக்குது பாருங்க.
A B C D.
A B C D. Hi friends சொல்லு எல்லாருக்கும்.
I
hi வணக்கம். என் பையன் வந்து படிக்கிறான் பாருங்கள். டியூஷன் போகல, எங்கேயும் போகல, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறான், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு. பாருங்கள், ஏபிசி சொல்கிறான் பாருங்கள். செவுரு ஃபுல்லாக எழுதி வச்சுக்கிட்டு, ஏய் அது அடிக்கிறது, செவுரு ஃபுல்லாக எழுதி வச்சுக்கிட்டு நன்றி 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 ஒரு லைக் போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, சூப்பர். நன்றி சொன்னவங்களுக்கு நன்றி, லைக் போட்டவங்களுக்கு. அங்கே பாருங்கள், இந்த பாருங்கள் இன்னொரு பையன் பாருங்கள், ரெண்டு பேரும் கு சுட்டித்தனம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள்.
நான் போட்டா போய்
ஃபுல்லாக செவுத்துல எழுதி வச்சு படிக்கிறாங்க பாருங்கள்.
அகடா அகடா.
அங்கே பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள் பாருங்கள், ஆனா ஆனா எழுதிக்கிறாங்க.
C D
ரொம்ப ரொம்ப நன்றி லைக் போட்டதுக்கு.
D F G
லைக் போடுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கண்டிப்பாக எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் அங்கே பாருங்கள், பாருங்கள் எவ்வளோ ஜ எவ்வளோ ஜென்டிலாக படிக்கிறான் பாருங்கள்.
I J K. நான் போட்டா எடுக்கிறேன்.
பாருங்கள், இன்னொருத்தன் பாருங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கான் அதை.
M N O
இன்னொருத்தன் வந்து அவனுக்கு தேவை செல்லு போக்குவரத்து அப்படியே தான் இருக்கான். இதாண்டா பாப்பா, எதுப்பா அது வந்து கியூ.
அப்பா, இது என்னதுப்பா?
அதை பாருங்க, அந்த குட்டி பையன் பாருங்க, இவன் பாருங்க, இவன் வந்து என்னன்னா இவன் பாருங்க. ஓ புட்டாண்டா புட்டாண்டா புள்ள புட்டாண்டா.
என்னதுப்பா? இது என்னது?
டேய் என்னடா பண்ற? இங்க பாருங்க பண்ற வேலையை பாருங்க. இவன் படுத்துற பாடு இது பாருங்க, தாங்க முடியல. இந்த பையன் பயங்கரமான ஆள், சேட்டைக்கார பையன்.
அப்பா, இது என்னதுப்பா?
இங்க பாருடா, உன்னை ஒரு அங்கிள் லைக் சொல்லியிருக்காங்க, லைக் போட்டிருக்காங்க. செல் கோட்டாயா இதை பாருங்க, உனக்கு உனக்கு ஒரு அங்கிள் லைக் போட்டிருக்காங்க பாருடா. அங்கே பாருடா, படிடா பாருடா. பத்து பேர் பார்த்துட்டு இருக்காங்கடா லைவ், பத்து பேர் பார்த்துட்டு இருக்காங்க, போய் படி. ஐயோ பேர் பத்து பேர் பார்க்குறாங்க.
அப்பா, இது
ஆ
என்னாச்சு?
போட்டா
பத்து பேர் பார்க்குறாங்க, லைவ் பார்க்க மாட்டேன் பா பார்த்துட்டு இருக்காங்க.
பாத்துங்க.
பாரு பன்னெண்டு பேர் பார்க்குறாங்க.
A B
ஆ நீ சொல்லுப்பா. அங்கே பாருங்க, இவன் படிக்கிறானோ இல்லையா, அங்கே பாருங்க போடுறான் பாருங்க, சண்டையை பாருங்க.
A B C D
அங்கே பாருங்க, ஒருத்தங்க குத்த ஒருத்தன் அடிக்க. அங்கே பாருங்க, ஏ அடிச்ச கூடாது. இங்கே பாருங்க, எங்கள் வீட்டு பசங்க பண்ணுற வாழ்த்தனம் இருக்கு பாருங்க.
ஏ ஏ டே ஒழுங்கா படி.
ஃபைட்டு ஃபைட்டு. இவர் ஒருத்தர் நம்பியார், ஒருத்தர் எம்ஜிஆர். ஃபைட்டை பாருங்க,
நீ போ, போய் படி போ. A B C D
A B C D E F G H I J K L M O
மஜாவில் சொல்கிற மாதிரி ஜெயிக்கிறவன் MGR, தோக்கிறவன் Nambiar.
A G ஜா ஜின்னுட்டு ஓடு.
குட்டி பசங்க, thank you thank you thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. சுபாஷா, ஆ குட்டி பேபி,
பேபி.
A B
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
சுபாஷ் இல்ல, சதீஷ்.
சதீஷா
A B C D E
hi சொல்லு. ஆ
I.
Oil hi.
ஏண்டா ஏ நீ சொல்கிற ஹாய் சொல், இப்படியாடா ஹாய் சொல்லுவ?
என்னோட பேரு ஆதி.
ஹாய் அப்படி சொல்கிற.
என்னோட என்னோட பேரு அகல்முடி. என்னோட பேரு ஆதி பகவான்.
ஏ நல்லா பேசுவான் ஏங்க, நல்லா பேசுவாங்க இவன். இப்போ பாருங்க, என்னைய பேய் ஆயு பையங்கிறான் பாருங்க. என்ன
என்னோட பேரு ஆதி பகவான்.
ஆ ஆ
நான் இந்த ஒன்னாவது படிக்கிறேன், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
ஏய் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்ரா. ஆ ஆ ah
நான் இப்ப படிக்க போறேன். A B C D E F G H I J K L M O.
ஆ
அதுக்கப்புறம்
ரொம்ப ரொம்ப நன்றி.
இது என்னது?
ஏய், ஒரு லைக் போட்டிருக்காங்க காயத்ரி. இங்கே பாரு, பதினோரு பேர் பார்க்குறாங்கடி.
A B C D
பாரு அப்புன்னு இங்கே பாரு. ஆ உன் பேர். சரி ஒரு கதை சொல்லு. இல்லைண்ணா எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
I
ஆ உன் சேனல் பேர் என்ன? ஆ இங்கே பாருங்க, எழுதி வருது பாரு.
A B C D E F G H I J K L M O.
Pradeep Kumar.
ஹாய்ப்பா பிரதீப் குமார்.
A B C D.
இதை பாரு, உங்களுக்கு ஹாய்ப்பா சொல்கிறாங்க பாருடா. ஹாய் சொல்கிறாங்க பாருடா.
Hi.
ஹாய்ப்பா சொல்கிறாங்க. ஆ என்ன ஊருன்னு கேட்டிருக்காங்க. இந்த ஊர் பேர் பாக்கங்கோட்டூர், நாகப்பட்டினம் மாவட்டம் பாக்கங்கோட்டூர். ஆ சொல்லுப்பா, ஹாய் சொல்கிற, ஹாய் சொல்லு.
நான் கதை சொல்ல போறேன்.
கதை சொல்ல போறியா? அங்கே பாருங்க, அவன் கதை சொல்ல போறானா. என்ன கதை சொல்ல போற? ஆ
இந்த மிருகங்கள் சண்டை போட இந்த
விலங்குகள் சண்டை போடுற கதையா? சரி சொல்லு.
ஒரு வார்த்தையில ஒரு மிருகம் வந்துட்டு இருந்துட்டான்.
ஆ ஆ ஒய்டி கமாண்டு.
அதுக்கு ஒரு கொகை இருந்துட்டான்.
ஆ ஒய்டி கமாண்டு. ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் சொல்கிறாங்க பாரா, ஒய்டி கமாண்டில் ஹாய் சொல்கிறாங்க பாரா. Thank you சொல்கிறா.
Thank you.
Ah like போட்டிருக்காங்க பாரா, ரெண்டு பேர் லைக் போட்டிருக்காங்கடா.
அப்பா உங்களை வாயை பட்டு மூடிக்கோங்க.
ஆ ஏன் வா, அப்பா வாய் மூடிட்டேன், அப்பா வாய் மூடிட்டேன். ஆ இப்போ பாரு இப்போ.
அதுக்கப்புறம் ஒரு ஒரு நாய் வந்து அதை
ஆ ஆ
நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணும்.
அடிச்சிட்ட உடனே அது ஒரு அம்மா கிட்ட சொல்லி அதை அடிச்சு தூக்கி தூக்கி போட்டுட்டான்.
சூப்பர்,
அதுக்கு thank you.
thank you. கை தட்டுங்க. அகரா நீ வந்து எதுவும் சொல்லி அகரா.
இந்தா
இங்கே பாருடா, வாடா
சரி இதை எழுதுடா.
வா அகரா. ஆ ஆ ஓகே சொல்லுங்க. ம் ஹாய்.
ஹாய், நான் ஒரு கதை சொல்ல போறேன்.
ஆ
என் பேரு அகர முதல்வன்.
ஆ
நான் கதை சொல்ல போறேன்.
ஆ ஆ ம் சொல்லு சொல்லு சொல்லு.
ஹாய். இதோ ஒரு காட்டுல ஒரு சிங்கம் இருந்துச்சான்.
ம் ஹாய் குட்டீஸ், நல்லா இருக்கீங்களா?
அது
நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணும். ஏ thank you சொல்லு. நான் நல்லா படிப்போன்னு சொல்லு.
thank you
ah thank you, நல்லா படிப்போம் நாங்கள்.
thank you.
ஆ
அப்பா நான் கதை சொல்லவே இல்லை.
ஆ ஆ கதை சொல்லுங்கள், கதை சொல்லுங்கள்.
ஒரு காட்டுல ஒரு காட்டுக்கு அந்த என்ன பண்ணாங்கன்னா, அவங்க இந்த ஒரு
ஏங்க இன்னைக்கு நல்லா தெளிவா இருக்கு.
சரி, ஒரு பாட்டு ஒன்று பாடு. இல்லை ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க.
ஒரு கத்தி
ஏ அப்பா அப்பா தவுள் அடிக்கிறேன், பா பாட்டு பாடுறீங்களா? பாடு ஒரு பாட்டு, உனக்கு பிடிச்ச பாட்டு பாடு.
சுத்தி ஆடுறோம்.
ஆடு.
இந்த ஒரு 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 மரத்துல கைய வச்சு ஒரு கைய கட்டி வச்சு அப்படியே துப்பாக்கி வச்சு துட்டு புட்டாங்க.
தனனா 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 தரனா தனனா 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 தரனா தனனா நின்னா தனா.
அப்படியே வந்து அவங்க வச்ச மேல பட்டி புட்டி.
ஆடுறா ஒரு ஆட்டுதா. கையெல்லாம் நீட்டக்கூடாது.
ஆனா கதை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது
ஆ, என்ன கதை சொல்ற?
நான் அதுக்கப்புறம் அவங்க மரத்துல கட்டி வச்சு அதுக்கப்புறம் அவங்க அவங்க துப்பாக்கி வச்சு சுட்டு விட்டாங்க.
ஆ ம் ஏ பவி காயத்ரி, பவிஷ்யங்க.
அவங்க பாவம் வாய மூடிட்டு.
ஏ பவிஷ்யங்கன்னு கேள்றா.
அதுக்கப்புறம் அவங்க எந்த என்ன பண்ணாங்கன்னா சுட்டு போட்டாங்க.
ஏ பவிஷ்யங்க.
ஐ, இந்த பட்டன் அகர நீ போய் அங்க அங்க நில்லாம்.
சரி சரி.
அகர நீ இந்த கடை சொல்லு. இந்த இன்னும் கொஞ்ச நேரம் அங்க போய் நின்று இது சிங்கம் கதை சொல்லலாம். நீ தெரியல. ஒரு பேய் வந்துட்டான், ஒரு பேய் வந்துட்டான்.
ஏ குரல் குரல் சொல்லுங்க, குரல் சொல்லுங்க.
அதுக்கப்புறம் அந்த பேய் இந்த மனுஷ வந்துட்டான்.
இங்க பாரு, குரல் சொல். ஏ குரல் சொல்ல சொல்றாங்க பாரு.
அப்பா, இந்த செத்து போய் ஒரு
ம்
நான் எதுவும் கதையே சொல்லல.
பேயா மாறி புட்டான். அதோட கண்ணுலாம் போட்டான்
நான் கதையே சொல்லலப்பா.
ஆ ஆ ஆ
புட்டான். ஒரு அதுக்கப்புறம் ஒரு குகையில ஒரு சிங்கம் வாழ்ந்துகிட்டு இல்ல ஒரு ஒரு மாயாஜாலம் கையை வாழ்ந்துகிட்டு இருந்தாதான்.
இல்ல. ஆ
அவங்க தான் அவங்கள கட்டுப்படுத்தி வச்சுன்னு எல்லாமே ஃபோன் பண்ணி சொன்னாங்களாம்.
ஆ
அதுக்கப்புறம் அவங்க கட்டுப்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் கதை முடிஞ்சிச்சு.
சூப்பர் தம்பி, நீ thank you.
Thank you.
ஆ அடுத்து நீ.
நான்
வர வர.
ஒரு காட்டுல ஒண்ணு சிங்கம் இருந்துட்டான்.
ஆ very good.
அது புகையில இருந்துட்டான்.
ஆ
அதோட சுத்தெல்லாம் அப்படியே கல்லெல்லாம் கருப்பு கலர்ல இருந்துட்டான்.
ஆ
அந்த சிங்கம் பேய் சிங்கமா இருந்துட்டான். பேய் சிங்கம் ஒரு பேய் சிங்கம் வந்துட்டான்.
அந்த பேய்
அந்த அந்த பேய் சிங்கம் எல்லாரும் கட்டுப்படுத்திட்டான்.
ஆ
அதுக்கப்புறம் ஒரு முனிவர் வந்து அந்த ஒரு கூண்டுல அழைத்து வச்சு அந்த பேய் கூண்டுல இருந்து ஒரு ஒரு எல்லாம் ஒரு ஒரு அப்படியே அப்படியே தூங்கிட்டு தூங்கிட்டு போயிட்டு.
அங்கே பாருங்க, என் பையன் பாருங்க, கேமராவோட ஸ்டாண்டை பிடிங்கிட்டு போயிட்டாங்க. போயிட்டான். ம்
அதுக்கப்புறம் இந்த அக்கஜங்க இந்த அந்த அந்த பேய் என்ன பண்ணிச்சுன்னா
சண்டை ஏ போதுடா, சண்டை சண்டை போடாதீங்கடா.
அப்படி அப்போ அந்த பேய் சிங்கம் என்ன பண்ணிச்சுன்னா அந்த
ம்
இந்த லிட்டில் சிங்கத்தைய இத ஒரு வழி பண்ணிட்டான்.
ம்.
அப்புறமா குச்சி போட்டுட்டான்.
ம்.
அப்புறமா
ம். இங்க பாரு அவனா. ஏய், அதான் சொல்லல.
என்ன பண்ணிட்டீன்னு தெரியுமா?
ம்.
அப்புறமா வண்டிய ஓட்டி எல்லாமே சீண்டி எடுத்துச்சு.
ம்.
ராமமே அழுவி போனுச்சு.
அப்பா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஆ.
அப்புறமா தண்ணி வந்து தண்ணி இல்லாதவன் வந்து அந்த கூ அந்த சிங்கத்தைய ஏதோ ஒரு வழி பண்ணி
ஆ. ம். ம்.
ஒரு கூண்டுல அடைச்சி வச்சிட்டான். அப்புறமா இதோ அந்த கழுத்தையும் எல்லா மிருகத்தையும் சாப்பிட்டுட்டான்.
ம். ம்.
Thank you, thank you. வணக்கம் குட்டீஸ், வணக்கம்.
ஏய் குறள் சொல்லுங்கடா. ஏய் குறள் யாரா சொல்ல போறா?
இந்த ஆதி சொல்லட்டும்.
இறங்கு முதல்ல. என்ன வாழ பண்ணி பண்ணிட்டு இருக்கு? ஆ குறள் சொல்லு.
ஆனா அவனா
ஏய் ஆனாங்கிறது குறள் இல்லடா. அது வந்து ப இது அது வந்து ஆனாவனா. குறள் சொல்லு.
நான் இந்த
ம்.
அகரமுள்ள எழுத்தெல்லாம் சொல்லிட்டான்.
ம்.
அகரமுள்ள எழுத்தெல்லாம்
திருக்குறள் கடவுள் வாழ்த்து அப்படி சொல்லுவீங்களா? அது மாதிரி சொல்லு.
திருக்குறள் கடவுள் வாழ்த்து.
ஆ. ஆ.
நான் இந்த அகரம் நான் ஆதி பேசுறேன். எல்லாருக்குமே வணக்கம். நான் திருக்குறள் பேச போறேன். திருக்குறள்
படபடன்னு சொல்லு.
கடவுள் வாழ்த்து.
ஆ.
அகரமுள்ள எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. கட்டவன் நாயே மைனாக்கோள் வாழறிவன் மற்ற தொழாரணி. வணக்கம்.
நீ ஓடு, நீ ஒரு குறள் சொல்லு.
அப்பா இங்க பாருங்க முத்தில்ல.
ஆ.
அகர நீ ஏபிசிடி படிடா.
ஏ க இங்க இரு. கையடா. ஆ போப்பா அப்பா நீ சொல்லுப்பா.
முத்தில்ல பாருங்க.
பேய் வந்து எல்லாரையும் அதோட
அப்பா
ஆ.
உலகமா மாட்டிக்கிட்டான்.
இங்க பாருங்க முத்தில்ல.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு பாம்பு ராட்டைத்தான வந்து அதை குத்தி எது அதோட தூத்தெல்லாம் ஒட்டிட்டான்.
அப்பா இங்க பாருங்க வலிக்குது.
என்னது?
இங்க பாருங்க.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு பெண்ட வாழை கீழே வந்து அதுக்கப்புறம் அது அதோட கையில விட்டுக்கிட்டான்.
ம். என்ன ஒரு நீ போறன்னு நான் காமிக்கிறேன்.
அதுக்கப்புறம் அது திரி அழுத்துன்னு ஒண்ணு அது ஒரு பேய் சாட்டத்தனா மாதிரி அதை குட்டிட்டான். அதுக்கப்புறம் இந்த உலகத்தை யாராலையும் காப்பாற்ற முடியல.
ஆ நேக்கு నాకు தெலுங்கு తెలుసులా, నాకు தமிழ்.
வணக்கம்.
ஆமாம், మీకు మీకు தெலுங்கு తెలిసి తెలిసింది ఆ తెలిసిందియా அப்படின்னா ஆக்சுவலி எனக்கு தமிழ், தெலுங்கு தெரியல. ஆனால் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் கொஞ்சம் தெலுங்கு తెలుసు,
ஆனா ஒரு ஒரு இதை வந்து அப்படியே பார்த்தானோ எங்கேயுமே தங்கம் இல்லையா.
கொஞ்சம் கொஞ்சம் தெலுங்கு తెలుసు,
அதனால ஒரு குகைக்கு ஓடி அதுக்கப்புறம் தங்கத்தை வெட்டி அப்படியே நான் இந்த கப்பல் அவனோட கப்பல் தூக்கிட்டு போய் வச்சானா.
ஃபுல்லாக తెలుசுல. இங்கே கேமரா பார்த்து பேசணும்ப்பா. ஆ
அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணான்னா, அவன்
ஏ கேளு, ஹாய் சாப்பிட்டீங்களான்னு கேளு.
ஐ தப்பிக்கல, நான் ஒரு கதை சொல்ல போறேன், அதை தெரியாங்க கதை, நீங்க அதை பார்த்து பயப்படக்கூடாது.
ஆ ஏப்பா இவன் சொல்கிற கதையில பயப்படக்கூடாதான், பார்த்துங்க.
ஒரு ஒரு நாளைக்கு ஒரு திருடன் வந்து அவனோட கப்பல்ல இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தானா.
ம்
அவனுக்கு எந்த தங்கமும் கிடைக்கல.
ம்
ஆனா ஒரு குகை ஒரு தங்கம் இருந்துச்சு.
ம்
அத அதை போய் எடுக்கட்டும் அப்படியே போனி இந்த எடுத்துட்டானா. அதை அவனோட க கல்ல ஒழித்து வச்சு அதுக்கப்புறம்
காயத்ரி லீலா ஃப்ரீயா இருந்தா லைவ்ல பார்த்து.
அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணானா, அப்படியே ஒழித்து வச்சு அப்படியே ஓடி இந்த கப்பலை வந்து ஓட்டி விட்டு அதுக்கப்புறம் படம் முடிஞ்சிச்சு.
Super, very good.
Thank you. ஒரு நிமிஷம் இருங்க. இந்த நீங்க இந்த ஒரு காட்டுல ஒரு மிருகம் வந்துக்கிட்டு இருந்துட்டான். அது என்ன பண்ணிட்டுன்னா, அது ஒரு பேய் அருவுக்குள்ள சேர்ந்துக்கிட்டான். அதுக்கப்புறம் அது என்ன பண்ணிட்டுன்னா எல்லாத்தையும் தாக்குனிட்டான்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு முனிவர் வந்து அது அதுக்குள்ளேருந்து இந்த எட்டு அரை அரை ஒரு தையல் போட்டு மாயத்தாளத்துல இந்த பண்ணி அதுக்கு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு அதுக்குள்ள போட்டு அவங்களோட அதை மூடிட்டாங்களாம்.
என் பையனுக்காக ஒரு லைக் போட்டு போங்க, பாருங்க, ஒரு லைக் போடுங்க. வாவ், thank you.
வணக்கம். Thank you. போடா, நான் உன்னோட லேப்ல போடு போடு எழுது, நீ தானே எழுத மாட்டேங்கிற. அதுக்கு தான் நான் அப்பா எனக்கு தண்ணிப்பா. வணக்கம். இப்ப நீங்க இந்த அண்ணா ஒண்ணு இந்த பார்க்க போறீங்க. அண்ணா அவனா ஐயனா அப்பா ஐயா என்னது?
எல்லாம் அதிகமாக லேடிஸ் தான் லைவ்ல வரும்.
எது அது? ஈனா
ஐயா ஐ
வருதுலா? நீ பேசலாம்.
ஏன்?
ஆனா ஆவனா ஐயனா அச்சேனா ஓவனா ஐயனா ஐயனா.
திருப்பவா?
எனக்கு தெரியல, அதனால நான் போறேன்.
அதை கொடுங்க,
அப்பா
இங்க டேய், அது லைவ்ல தான் இருக்கு.
அது தெரியுது.
அதுக்கப்புறம் ஒரே பூ வந்துட்டான். அதுக்குள்ள ஒரு விதை பூண்டுக்கிட்டான். அதனால அது பேய் பூ வேற.
காயத்ரி, ஒரு தெலுங்குக்காரங்க வந்து பார்த்துருக்காங்க காயத்ரி.
அப்பா அப்பா உங்களை வாய மூடுங்கய்யா, நான் கதை சொல்ல போறேன்.
என்னப்பா? சரிப்பா. ஆ
அதுக்கப்புறம் அந்த பூல ஒரு விதை விழுந்துட்டான்.
ஆ ஆ.
அதுக்கப்புறம் அதுலேருந்து எல்லாம் இந்த ராட்சசையும் யாராவது யாராச்சும் பிடுங்குனா அவங்களுக்குள்ள எல்லாம் பூண்டுக்கிட்டும்.
குட்டி பையன் சாப்பிட்றான்.
அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு ஒரு ராட்சசி வந்து அதை தாக்கிடுவான். Thank you thank you.
wow, இந்த பாருங்க, என் பையன் ஏபிசிடி எழுதியிருக்கான் பாருங்க. எவ்வளோ அழகாக எழுதியிருக்கான் பாருங்க. ஏபிசிடி பார்த்தீங்களா? பாருங்க, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். நீயே காமிப்பா, நீயே காமி. நான் ஏபிசிடி எழுதியிருக்கேன்னு காமி. இங்கே காமி. ம், இப்படி காமி.
அகோயா ஐ நான் எப்படி எழுதியிருக்கேன் கொஞ்சம் பாருங்க,
இரண்டா சொல்லு, ஏபிசிடி எழுதியிருக்குன்னு சொல்லு. ஆ,
அங்கதான் நீ நவ்யா,
லைக் பண்ணிடுங்க.
லைக் பண்ணிடுங்க.
அங்கதான் நீ Navya.
Very good.
அதுக்கப்புறம் அந்த பூல இருந்து ஒரு ஒரு ரத்தம்லாம் அதுலேருந்து எல்லாம் புடுங்கி அதுலேருந்து ரத்தம்லாம் கீழே விழுந்து அதோட ரத்தம் அதோட இந்த இதெல்லாம் ஆடமா
ஆ, அவன் ஒரே கதையை தாங்க சொல்லுவான். ஒரு கதையை வந்து அப்புறம் அப்புறம்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். ம், வெரி குட். இந்த அவன் ஒரு கதை சொல்ல ஆரம்பித்தான் காயத்ரி.
உன் ரத்தத்தை தான் இப்போ புடுங்கலான்னு இருக்கும்.
ஆடமாயி புட்டு இந்த எல்லாமே பிட்டிக்கிட்டு ஆயிப்புட்டு.
இந்தாரு காயத்ரி, அவன் ஒரு க நான் ஒரு கதை சொல்ல போகிறேன், யாரும் பயந்துடாதீங்கன்ட்டான்.
அதுக்கப்புறம் ஒரு தாத்தைக்கு வந்துச்சு அதுலேருந்து அது எல்லாத்தையும் தாக்குனுச்சு.
ஆ காயத்ரி, இந்த குட்டி பையன் ரொம்ப அழகாக இருக்கானே காயத்ரி. இங்கே பாரு காயத்ரி, அவன் பா பேசும்போது சூப்பராக இருக்கு காயத்ரி.
Thank you.
டேய், அங்கே என்ன பண்ணுற? கீழே இறங்கு. பாருங்க எங்கெங்கே ஏறான் பாருங்க. இருங்க, எங்கே ஏறான் பாருங்க. பாருங்க எங்கே ஏறி நிற்கிறான் பாருங்க. பாருங்க, அங்கேருந்து அங்கே காலை வைக்கிறானா. என்ன நான் சேட்டை பண்ணான் தெரியுமா அவன்? இவன் தாங்க எங்கள் வீட்டில். அங்கே பாருங்க, ஜேம்ஸ் பாண்டு. எங்கள் வீட்டு ஜேம்ஸ் பாண்டு கேட்டால் ஹல்க்கும்பான்.
இதுதான் பையன் இந்த வளவுறது.
பார்த்தீங்களா? அவன் எட்டி நின்று காமி. பார்த்தீங்களா? வலை விடுறது தான்.
அது ஓடிக்கிட்டே தான் பாடுது அம்மாவோட செல்லு.